டீத்தை க்ளீன் பண்றப்ப அதுல கேப் விழுகுது, அதனால பல்லு ஆடுது, அதனாலதான் ஆடுது, க்ளீன் பண்றதுனாலதான் ஆடுது அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸும் இருக்கு.
இல்லை, அதாவது எப்படின்னா பல்லு க்ளீன் பண்ணணும் வரவங்க வந்து எப்போ வருவாங்க அப்படின்னா மோஸ்ட்லி இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் அவேர்னஸ் கிரியேட் ஆகி six months once, yearly once clean பண்ணுறாங்க. ஒரு சில பேர் அந்த அவேர்னஸ் இல்லாமல் என்னைக்கு அவங்களுக்கு ரொம்ப அழுக்கு ரொம்ப அதிகமாக சேருதோ இல்லை வேற யாராவது பார்த்துட்டு உங்க வாயில் அழுக்கு இருக்கு போய் டாக்டர் பாருன்னு சொல்கிறோம், அப்போ தான் வராங்க. அப்போவே என்ன இருக்கும்னா அவங்க அழுக்கு வந்து ரொம்ப நிறைய திட்டு திட்டா திட்டு திட்டா கால்குலஸ்ன்னு சொல்லி ட்ரிபிள் ப்ளஸ் ஸ்டெயின்ஸ் கால்குலஸ்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ எவ்வளோ அந்த அந்த அழுக்கே வந்து பல்லை இறுக்கி பிடிச்சிருக்கும். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த அழுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் பல் லூஸ் ஆகி ஆட ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. அதுக்காக க்ளீன் பண்ணாமல் இருந்துடலாமே அப்படியே ஸ்ட்ராங்காகவே இருக்குமே நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. அழுக்கோட சேர்ந்து அந்த பல்லு விழுந்துரும். ஸோ நீங்கள் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் பல்லை க்ளீன் பண்ணுறது வந்து ஈரையும் பல்லையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணுறதே நான் வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் நான் க்ளீனே பண்ணலை அப்படின்னு நினச்சி நீங்கள் அப்புறமா க்ளீன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான விளைவுகள் பின் விளைவுகள்லாம் வரும். பட் அதை நீங்கள் வந்து முன்னாடியே எக்ஸ்ரே எடுத்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம்.